Hello viewers, welcome back to Joint Saree Collections. நான் உங்கள் சுரேஷ். இந்த சேனல் நம்ம தொடர்ந்து சில joint saree collections பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது சில விசால் பூனம் சாரீஸ் தாங்க. விசால் பூனம் சாரீஸ் அப்படின்னா இதில் ஒரு 80% விசால் பூனமும் இருக்கும், அது போக சன்ஸ்கார் பிராண்டும் இருக்கும், லட்சுமிபதியும் இருக்கும். இந்த மாதிரி எல்லாமே பிராண்டட் ஐட்டம்ஸ் எல்லாமே மிங்கிள் ஆகிருக்கும். இதெல்லாமே சாஃப்ட் பூனம் மெட்டீரியல், நல்ல ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் சாஃப்டாக இருக்கக்கூடிய georgette Poonam material. So collections எல்லாமே எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் ரகரகமாக விதவிதமாக உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. அன்றைக்கி போடுற கலெக்ஷன்ஸ் அன்றைக்கி பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம ஷாப்புக்கு டேரெக்டாக வந்து பார்த்து பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஷாப்புக்கு டேரெக்டாக வந்து பார்த்து பர்ச்சேஸ் பண்ணலாம். வாங்க கலெக்ஷன்.
இந்த வீடியோவில் இந்த மாதிரி நல்ல ஒரு குவாலிட்டியான விசால் பூனம் சாரீஸ் தாங்க பார்க்க போகிறோம். பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி நல்ல ஒரு எம்போஸ் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. அந்த பேஸ் கலருக்கும் உள்ள இருக்க ஃப்ளாரல் பேட்டர்னுக்கும் ரொம்ப அழகாக இருக்குங்க. இதெல்லாம் சாரீஸ்க்கு மட்டும் இல்லை, உங்களுக்கு ட்ரெஸ் மெட்டீரியலுக்குமே ரொம்ப அழகாக இருக்கும். அந்த பேஸ் கலருக்கும் ஃபேடிங் பேட்டர்னுக்கும் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். நல்ல ஒரு 3D எஃபெக்டில் உங்களுக்கு லீஃப் பேட்டர்ன்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த கான்ட்ராஸ்ட் கலர்லேயே உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடுது. எல்லாமே வித் ப்ளவுஸோட உள்ள 6+ மீட்டர் சாரீஸ் தாங்க. இப்போ இதிலெல்லாம் உங்களுக்கு ரன்னிங் ப்ளவுஸ் இருக்குது. இந்த மாதிரி நம்ம செப்பரேட்டாக ப்ளவுஸ்ன்னு காமிச்சிருக்கிறதுல ப்ளவுஸ்ன்னு சொல்லியிருக்கிறதுல உங்களுக்கு செப்பரேட்டாக ப்ளவுஸ் இருக்கும். மற்றதுல எல்லாத்துலேயுமே உங்களுக்கு ரன்னிங் ப்ளவுஸ் இருக்கும். பல்லு இல்லையா அப்படின்னு கேட்பீங்க. இப்போ இந்த மாதிரியான சாரீஸை பொறுத்தளவு இந்த லைன் தாங்க வரும். ஸோ நீங்கள் ஃபுல் சாரியாக எடுத்தீங்கன்னா அந்த ஒரு லைன் தான் இருக்கும். இதில் பல்லு அப்படிங்கிறது அதுதான். எல்லா கலர் ஷேட்ஸுமே இருக்குது. எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. எடுத்து சேல் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நல்ல ஒரு மார்ஜின் வச்சு சேல் பண்ண முடியும். உங்களுக்கு நல்ல ஒரு வியூ கொடுத்துருக்கோம். இது எல்லாமே நல்ல ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் குவாலிட்டியான மெட்டீரியலுங்க. இந்த மாதிரி பேட்டர்ன்டு ப்ளவுஸோட வந்துடுது. கலர் ஷேட்ஸ் எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. நல்ல ஒரு மல்டி கலர் பேட்டர்னில் அருமையான சாரீங்க. ஸோ எந்த கலர் ஷேட் வேணுமோ உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். பீரோ நிறையா 1000 சாரீ இருந்தாலும் உங்களுக்கு டெய்லி தேவைப்படக்கூடியது ரெகுலர் வியர்க்காக இருக்கட்டும், ஆஃபீஸ் வியர்க்காக இருக்கட்டும், டெய்லி தேவைப்படக்கூடியது இந்த மாதிரியான சாரீஸ் தான். இது விசால் பிராண்ட் அப்படின்னு சொன்னாலும் விசால் பிராண்ட் மட்டும் இருக்காது, இதில் லட்சுமிபதி இருக்கும். இப்போ இந்த சாரீ பாருங்கள், இந்த மாதிரி சன்ஸ்கார் பிராண்டோடது. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு பிராண்டோட இது இருக்கும். பட் எல்லாமே நல்ல ஒரு பிராண்டடான ஐட்டம் தான். இந்த மாதிரி நல்ல ஒரு ட்ரெண்டியான கலர்ஸ்லாம் இருக்குது. அந்த பேஸ் கலருக்கும் உள்ள வந்திருக்க ஃப்ளாரல் பேட்டர்னுக்கும் ரொம்ப அழகாக இருக்குது. நீங்கள் ப்ளீட் எடுத்து வியர் பண்ணுறப்ப எந்த அளவுக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு இப்போவே தெரிஞ்சிருக்குங்க. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு நல்ல ஒரு டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். அது பிளெயின் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க, நல்ல ஒரு டெக்ஸ்சர் கொடுத்த ப்ளவுஸ். இந்த மாதிரி ஃப்ளாரல் பேட்டர்ன் வர்றது எல்லாமே நல்ல ஒரு பியூர் ஜார்ஜெட் மெட்டீரியலுங்க. நல்ல ஒரு பஞ்சு மாதிரி சாஃப்டாக இருக்கக்கூடிய பியூர் ஜார்ஜெட் மெட்டீரியல். இந்த மாதிரி டார்க் கலர் ஷேட்ஸ் வேணும் அப்படின்றவங்க டார்க் கலர் ஷேட்ஸ் புக் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு மல்டி கலர் பேட்டர்ன் இருக்குது. எந்த ஒரு சாரியோடுமே நீங்கள் மேட்ச் பண்ணிக்க முடியும். இது ஒரு லட்சுமிபதி குவாலிட்டி. பாடிக்குள்ள ஃபுல்லாகவே அங்கங்கே கிளிட்டர்ஸ் கொடுத்து உங்களுக்கு ஃப்ளாரல் பேட்டர்னும் கொடுத்துருக்காங்க. செல்ஃப் கலர்லேயே இந்த மாதிரி பார்டர் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. பாடிக்குள்ள ஃபுல்லாகவே லீஃப் பேட்டர்ன் இருக்குது. இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸ். ஸோ பல்லு அப்படிங்கிறது இந்த மாதிரியான சாரீஸில் இந்த லைன் மட்டும்தாங்க வரும். ஸோ ஒரு சிலதெல்லாம் காமிச்சிருப்போம், ஒரு சிலதெல்லாம் காமிச்சிருக்க மாட்டோம். பட் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். joint saree அப்படிங்கிறதுனாலே சிலர் பல்லு இல்லையா பல்லு இல்லையான்னு கேட்குறீங்க. ஸோ ஃபுல் சாரியாக நீங்கள் எடுத்தாலுமே இந்த மாதிரியான சாரீஸ்க்கு பல்லு அப்படிங்கிறது உங்களுக்கு அந்த லெவலில் தான் இருக்கும். ஸோ ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட வர்றதுல தான் நீங்கள் பல்லு எதிர்பார்க்கணும். இது ஒரு லட்சுமிபதியோட குவாலிட்டி தான். ஆக்சுவலாக இது மெட்டீரியலுமே உங்களுக்கு ரங்கோலி சில்க் மாதிரி தான் இருக்கும். இது மட்டும் உங்களுக்கு மிக்ஸ் ஆகி மாறி வந்திருக்கு. ஸோ இது சாஃப்ட் பூனம் கிடையாது, இது ரங்கோலி சில்க். அந்த பேஸ் கலருக்கும் உள்ளே வந்திருக்க நல்ல ஒரு பாந்தனி பேட்டர்னுக்கும் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள்.
எல்லா கலர் ஷேட்ஸுமே இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அன்னன்னைக்கு நீங்கள் புக் பண்ணுற ஆர்டர்ஸ் அன்னன்னைக்கே டிஸ்பேச் பண்ணி உங்களுக்கு ட்ராக்கிங் டீட்டெயில்ஸும் கொடுத்துருவோம். அது ப்ளவுஸ், இது பாடி. அந்த பேஸ் கலருக்கும் உள்ளே இருக்க மல்டி கலர் டெக்ஸ்சருக்கும் ரொம்ப அழகாக இருக்குது. சின்னதாக ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர் கொடுத்து இந்த மாதிரி பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு மல்டி கலர் டெக்ஸ்சர் கொடுத்துருக்காங்க. அந்த பேஸ் கலருக்கும் இந்த மாதிரி உள்ளே இருக்க மல்டி கலர் ஃபேடிங் பேட்டர்னுக்கும் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். அந்த பேஸ் கலருக்கும் உள்ளே வந்திருக்க ஃப்ளாரல் பேட்டர்னுக்கும் ரொம்ப அழகாக இருக்குங்க. ஸோ என்ன கலர் ஷேட் வேணும்னாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு மல்டி கலர் டெக்ஸ்சர் இருக்குது. ஸோ எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். ரெகுலர் வியருக்காக இருக்கட்டும், உங்களுக்கு ஆஃபீஸ் வியருக்காக இருக்கட்டும், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் ரகரகமாக விதவிதமாக உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நல்ல ஒரு ட்ரிபிள் கலர் ஷேட் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வியர் பண்ணி ட்ரை பண்ணி வியர் பண்ணியிருக்கப்போ இந்த அளவுக்கு அழகாக இருக்க போகுது. எல்லாமே நல்ல ஒரு பெஸ்ட்டான கலெக்ஷன்ஸுங்க. இதோட ப்ரைஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா சிங்கிள் சாரி உங்களுக்கு 275க்கு ஆல் ஓவர் இந்தியா ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்குறோம். 5 பீசஸாக பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா ஒரு பீஸ் வந்து உங்களுக்கு 250 ருபீஸ்க்கு கொடுத்துட்றோம். 10 சாரீஸாக எடுத்தீங்க அப்படின்னா ஒரு சாரீ வந்து உங்களுக்கு ஜஸ்ட் 235க்கே கிடச்சிடுது ஆல் ஓவர் இந்தியா ஃப்ரீ ஷிப்பிங்கோட. ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாத இந்த மாதிரி நல்ல ஒரு அட்டகாசமான 6+ மீட்டர் சாரீ நல்ல ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ப்ரைஸில் கொடுத்துட்றோம். இது எல்லாமே நம்மளே உங்களுக்காக பார்த்து பார்த்து ஸ்டிச் பண்ணுறதுங்க. ஸோ உங்களுக்கு ஒவ்வொரு சாரீஸுமே நம்ம டெய்லர்ஸே உங்களுக்காக ஸ்டிச் பண்ணுறது. ஸோ அதுக்கான சேம் த்ரெட் யூஸ் பண்ணி தான் நம்ம ஸ்டிச் பண்ணுறோம். ஒவ்வொரு சாரியும் அந்த பேஸ் கலருக்கும் உள்ள உள்ள ஃப்ளாரல் பேட்டர்னுக்கும் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். சின்னதாக ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடிக்குள்ளே ஃபுல்லாகவே அந்த மாதிரி மல்டி கலர் பேட்டர்ன், அதுக்கேற்ற மாதிரியான கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ். நல்ல ஒரு ட்ரிபிள் கலர் பார்டரோட பாடிக்குள்ளே ஃபுல்லாகவே இந்த மாதிரி நல்ல ஒரு மல்டி கலர் டெக்ஸ்சரோட அதுக்கேற்ற மாதிரி இந்த பார்டருக்கு ஏற்ற மாதிரி கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ். அந்த ப்ளவுஸில் கூட உங்களுக்கு நல்ல ஒரு எம்போஸ் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. எல்லாமே நல்ல ஒரு பெஸ்ட்டான கலெக்ஷன்ஸுங்க. எல்லாமே அந்த பேஸ் கலருக்கும் அதில் வந்திருக்க மல்டி கலர் பேட்டர்னுக்கும் ரொம்ப அழகாக இருக்குங்க. அதெல்லாம் பாருங்கள், நல்ல ஒரு ஃப்ளாரல் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. 10 சாரீஸாக எடுக்கிறப்போ ஒரு சாரீ உங்களுக்கு ஜஸ்ட் 235க்கே கிடச்சிடுதுங்க. அதுவும் ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாத 6+ மீட்டர் சாரீஸே இந்த மாதிரி வித் ப்ளவுஸோடு கொடுக்குறோங்க. இதெல்லாம் பாருங்கள், பாடிக்குள்ளே ஃபுல்லாகவே இந்த மாதிரி நல்ல ஒரு கலம்காரி பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இதில் உருவம் வந்திருக்கு. ப்ளவுஸ் இந்த மாதிரி பிளெயினில் எம்போஸ் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. கலர் ஷேட்ஸ் எல்லாமே நல்ல ஒரு அருமையான கலர் ஷேட்ஸுங்க. அன்னன்னைக்கு புக் பண்ணுற ஆர்டர்ஸ் உங்களுக்கு அன்னன்னைக்கே டிஸ்பேச் பண்ணி ட்ராக்கிங் டீட்டெயில்ஸ் கொடுத்துருவோம். நீங்கள் தமிழ்நாட்டில் ஒரு மெயின் ஏரியாவில் தான் இருக்கீங்க அப்படின்னா அந்த பார்சல் உங்களுக்கு மறுநாளே கூட ரீச் ஆகிடும். எல்லா கலர் ஷேட்ஸுமே இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பல்லு வர வேண்டிய சாரிக்கு பல்லு வந்துடும். இந்த மாதிரி பேட்டர்ன் ப்ளவுஸ் வர இதுக்கு பேட்டர்ன் ப்ளவுஸ் வந்துடுது. மற்ற சாரீஸ்லாம் உங்களுக்கு ரன்னிங் ப்ளவுஸ் இருக்கும். நல்ல ஒரு பிளாக் கலர் சாரியில் இந்த மாதிரி மல்டி கலர் பேட்டர்ன் வர்றப்போ ரொம்ப அழகாக இருக்குது. பிளாக் வேண்டாம் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ரெட் கலரில் நல்ல ஒரு மல்டி கலர் பேட்டர்ன் வருது. எல்லாமே நல்ல ஒரு பெஸ்ட்டான கலெக்ஷன்ஸுங்க. எது வேணுமோ பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் ஓன் யூஸ்க்கு வேணும்னாலும் நீங்கள் தாராளமாக 5 சாரி 10 சாரி பர்ச்சேஸ் பண்ணலாம். 5 சாரியாக பர்ச்சேஸ் பண்ணுறப்போ ஒரு சாரி உங்களுக்கு 250க்கும், 10 சாரியாக பர்ச்சேஸ் பண்ணுறப்போ ஒரு சாரி உங்களுக்கு 235க்குமே கிடச்சிடும். ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாத 6+ மீட்டர் சாரி இந்த மாதிரி பேட்டர்ன்டு ப்ளவுஸோட அஸ் யூஷுவல் இந்த மாதிரியான சாரீஸ் வரக்கூடிய லைன்டு பல்லுவோட.
நல்ல ஒரு பாந்தனி பேட்டர்ன். அந்த பேஸ் கலருக்கும் உள்ள வந்திருக்க ஃப்ளாரல் பேட்டர்னுக்கும் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். பேட்டர்ன் ப்ளவுஸ் வந்துடுது. எல்லா கலர் ஷேட்ஸுமே இருக்குது. இந்த மாதிரி ஃப்ளாரல் பேட்டர்ன் விரும்புகிறவங்களுக்காக நிறையா ஃப்ளாரல் பேட்டர்ன் இருக்குது. டார்க் கலர் ஷேட்ஸ் விரும்புகிறவங்களுக்காக இந்த மாதிரி டார்க் கலர் ஷேட்ஸும் இருக்குது. நல்ல ஒரு yellow with red combination. Already இந்த வீடியோவில் இந்த மாதிரி ஒரு 60 பீசஸ் டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். இவ்வளோ கலெக்ஷன்ஸ்லேருந்து உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி 5 சாரியோ 10 சாரியோ பர்ச்சேஸ் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. நீங்கள் எந்த கடைக்கு போனாலுமே இவ்வளோ கலெக்ஷன்ஸ், அதுவும் இவ்வளோ பொறுமையாக இந்த அளவுக்கு ஒரு பெட்டரான வியூவில் பார்க்க முடியாது. இப்போ இந்த கலெக்ஷன்ஸும் நீங்கள் டேரெக்டாக வந்து பார்த்து பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம கடைக்கு டேரெக்டாக வந்து நீங்கள் பார்த்து மெட்டீரியல் டச் பண்ணி ஃபீல் பண்ணி பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லை, டேரெக்டாக வந்தீங்க அப்படின்னா நம்ம கடையில் இருக்க எல்லா கலெக்ஷன்ஸும் நீங்கள் மொத்தமாக பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு கலம்காரி பேட்டர்ன், நல்ல ஒரு பாந்தனி பேட்டர்ன். இது ஃபேடிங் பேட்டர்ன். அந்த சாரியோட பேட்டர்ன் கலருக்கும் அந்த பேஸ் கலருக்கும் உள்ள வந்திருக்க டெக்ஸ்சருக்கும் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். கலர் ஷேட்ஸ் எல்லாமே நல்ல ஒரு அருமையான கலர் ஷேட்ஸுங்க. இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸோடு வந்துடுது. இது உங்களுக்கு பேட்டர்ன்ஸ் பார்க்குறப்பவே தெரியும். நம்ம நார்மலாக பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய மாதிரியான பூனம் சாரி மாதிரி இல்லாமல் நல்ல ஒரு பிராண்டட் ஐட்டம். பிராண்டட் ஐட்டத்தில் தான் நீங்கள் இந்த மாதிரியான ஒரு லுக் எதிர்பார்க்க முடியும். ஸோ நீங்கள் வியர் பண்ணிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். நல்ல ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் சாஃப்ட் பூனம் சாரீஸுங்க. அந்த டெக்ஸ்சர்ஸ் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு. ஒரு கிரே வித் டார்க் கிரேயில் பாடிக்குள்ள ஃபுல்லாகவே பட்டர்ஃப்ளை கொடுத்து ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஃப்ளாரல் பேட்டர்னுங்க. அந்த பேஸ் கலருக்கும் ஃப்ளாரல் பேட்டர்னுக்கும் ரொம்ப அழகாக இருக்குது. இது ஒரு ஃபேடிங் பேட்டர்ன், அதாவது சாரீ கலர்லேயே அங்கங்கே ஒரு டார்க் கலரில் கொடுத்து உள்ள ஃபுல்லாகவே ஃப்ளாரல் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ப்ளூ கலர் சாரியில் நல்ல ஒரு மல்டி கலர் பேட்டர்ன் இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், அந்த பேஸ் கலருக்கும் உள்ள வந்திருக்க மல்டி கலர் ஃபேடிங் பேட்டர்னுக்கும் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. கலர் ஷேட்ஸ் எல்லாமே நல்ல ஒரு அருமையான கலர் ஷேட்ஸுங்க. அந்த பேஸ் கலருக்கும் ஃப்ளாரல் பேட்டர்னுக்கும் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். ஒவ்வொரு சாரீஸும் வேறு லெவலில் இருக்குங்க. இப்போ இதுக்கான ஃபோட்டோஸ் வேணும் அப்படின்றவங்களும் வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோஸ் வாங்கிக்கலாம். வீடியோவில் பார்த்து புக் பண்ணுறவங்க வீடியோவில் பார்த்து புக் பண்ணிக்கோங்க. இது ப்ளவுஸ். ஃபோட்டோஸாக வேணும் அப்படிங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷன்லேயே வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்கும். ஜாயிண்ட் சாரீஸ்க்குன்னு தனி குரூப் லிங்க் இருக்குது. ஃபுல் சாரீஸ்க்குன்னு தனி குரூப் லிங்க் இருக்குது. மற்ற டாப்ஸு 2 பீஸு 3 பீஸுக்குன்னு தனி குரூப் லிங்க் இருக்குது. ஸோ அதில் ஜாயின் பண்ணி அந்த பேஸ் கலர் ஷேடுக்கும் உள்ள வந்திருக்க ஃப்ளாரல் பேட்டர்னுக்கும் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். எல்லா கலெக்ஷன்ஸும் ஷேர் பண்ணுறதுக்கு நமக்கு அதுக்கு தனி குரூப்பும் வச்சுருக்கோம். ஸோ உங்களுக்கு எந்த குரூப் வேணுமோ நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். எல்லா கலெக்ஷன்ஸையும் பார்க்குறேன், எனக்கு எப்போ எது பிடிச்சிருக்கோ அதை பர்ச்சேஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்றவங்க ஆல் கலெக்ஷன்ஸ்னு கொடுத்துருக்க குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. joint saree மட்டும் வேணும் அப்படின்றவங்க ஜாயின் சாரிக்கான குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபுல் சாரி மட்டும் வேணுன்றவங்க ஃபுல் சாரிக்கான குரூப்பு, டாப்ஸ் மட்டும் வேணுன்றவங்களுக்கு டாப்ஸ்க்கான குரூப். ஸோ அதில் மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு டிஸ்டர்ப் இல்லாமல் அந்த கலெக்ஷன்ஸ் மட்டும் வரும்.
இது பாருங்கள், கோட் நம்பர் 91. அந்த பேஸ் கலருக்கும் உள்ள இருக்க ஃப்ளாரல் பேட்டர்னுக்கும் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இந்த வீடியோ ஒரு 20 நிமிஷம் வீடியோ கிட்ட ரெடி பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 180 சாரீஸ் டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். அவ்வளோ சாரீஸும் அவ்வளோ அழகாக இருக்குது. அந்த பேஸ் கலருக்கும் உள்ள வந்திருக்க ஃபேடிங் பேட்டர்னுக்கும் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். ரெகுலர் வியர்க்காக இருக்கட்டும், ஆஃபீஸ் வியர்க்காக இருக்கட்டும், நல்ல ஒரு அட்டகாசமான கலெக்ஷன்ஸுங்க. இந்த மாதிரி வித் ப்ளவுஸோட நல்ல ஒரு அட்டகாசமான கலெக்ஷன்ஸ். எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். 10 பீசஸாக பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா ஒரு சாரீ ஜஸ்ட் 235 தான். 5 பீசஸாக பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா ஒரு சாரீ உங்களுக்கு 250 தான். சிங்கிள் சாரீ பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா 275க்கு உங்களுக்கு ஆல் ஓவர் இந்தியா ஃப்ரீ ஷிப்பிங்கோட வந்துட போகுது. அதாவது சிங்கிள் சாரிக்கு தமிழ்நாட்டுக்கு ஃப்ரீ ஷிப்பிங், 2 சாரியாக பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா ஆல் ஓவர் இந்தியா ஃப்ரீ ஷிப்பிங்கோட வந்துட போகுது. கலெக்ஷன்ஸ் எல்லாமே எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்குன்னு பாருங்கள். நல்ல ஒரு பேட்டர்ன் ப்ளவுஸோட, நல்ல ஒரு ஃபேடிங் பேட்டர்னோட. ஸோ இதை நீங்கள் ப்ளீட் எடுத்து வியர் பண்ணியிருக்கப்போ, நீங்கள் உட்காந்துருக்கப்போ இந்த மாதிரியான ஒரு லுக்கில் தான் இருக்க போகுது. ஸோ நீங்கள் வியர் பண்ணால் எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியே நாங்கள் வியர் பண்ணி காமிச்ச மாதிரியே காமிச்சிருக்கோம். அந்த பேஸ் கலருக்கும் ஃப்ளாரல் பேட்டர்னுக்கும் அவ்வளோ அழகாக இருக்குங்க. ஸோ நீங்கள் நேரடியாக வந்து இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸை டச் பண்ணி ஃபீல் பண்ணி பார்த்து பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னாலும் தாராளமாக டேரெக்டாக வந்து பார்த்து பர்ச்சேஸ் பண்ணலாம். மதுரை சினிப்பிரியா தேட்டர்கிட்ட நம்மளோட ஷாப் இருக்குது. ஸோ சினிப்பிரியா தேட்டர்லேருந்து ரெண்டே ரெண்டு பில்டிங் தான். டேரெக்டாக வந்து எல்லா மெட்டீரியலும் நீங்கள் டச் பண்ணி ஃபீல் பண்ணி பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு பேட்டர்ன்டு ப்ளவுஸோட கான்ட்ராஸ்ட் பார்டரோட இருக்குது. அதாவது சாரி கலர்லேயே ஒரு டார்க் கலரில் பார்டர் இருக்குது. இதில் பாருங்கள், ஒரு பிளெயின் ப்ளவுஸோட நல்ல ஒரு ஃபேடிங் பேட்டர்னோட இருக்குது. ஸோ இந்த ஃபேடிங் பேட்டர்ன் அப்படிங்கிறது ஒரு டார்க் கலர் லைட் கலர் ஷேட்ஸோட வர்றது. இது பாருங்கள், நல்ல ஒரு மல்டி கலர் ஷேடில் உங்களுக்கு பிளெயின் ப்ளவுஸோட கொடுத்துருக்காங்க. கலர் ஷேட்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குங்க. இது ஒரு பாந்தனி பேட்டர்ன் மாதிரி கொடுத்துருக்காங்க. எல்லோ வித் ரெட் காம்பினேஷனில் நல்ல ஒரு அட்டகாசமான கலெக்ஷன்ஸ். இந்த மாதிரி ஒரு 200 சாரீஸ் கிட்ட காமிச்சிருக்கோம். இதெல்லாம் பாருங்கள், அந்த டார்க் கலருக்கும் அதில் வந்திருக்க மல்டி கலர் பேட்டர்னுக்கும் சின்னதாக ஒரு பார்டருக்கும் ரொம்ப அழகாக இருக்குங்க. ரெகுலர் வியர்க்கும் ஆஃபீஸ் ஒர்க்லாம் அட்டகாசமாக இருக்கும். நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸோட கான்ட்ராஸ்ட் பார்டரோட நல்ல ஒரு மல்டி கலர் டெக்ஸ்டில் உள்ள ஃபுல்லாகவே கான்ட்ராஸ்ட் ஃப்ளாரல் பேட்டர்னோட கொடுத்துருக்காங்க. முன்னாடி பார்த்த சாரி. இப்போ இது பாருங்கள், அந்த பேஸ் கலர்லேயே நல்ல ஒரு டெக்ஸ்சரோட இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், நல்ல பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு அட்டகாசமான கலெக்ஷன்ஸ். ஸோ விஷால் பூனம் அப்படின்னா நம்ம சொல்லவே வேணாங்க. அதோட குவாலிட்டியாக இருக்கட்டும், பேட்டர்ன்ஸாக இருக்கட்டும், ரொம்ப அருமையாக வரும். ஸோ இந்த வியூ எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ that நம்ம அதுக்கு அடுத்து அடுத்து நம்ம அதுக்கேற்ற மாதிரி வீடியோ மேக் பண்ணலாம். இது பாருங்கள், நல்ல ஒரு கலம்காரி பேட்டர்னில் பிளெயின் ப்ளவுஸோடு இருந்திருந்தது. இது நல்ல ஒரு floral pattern. So colour shades எல்லாமே நல்ல ஒரு அருமையான கலர் ஷேட்ஸுங்க. உங்கள் ஓன் யூஸ்க்கு வேணாலும் நீங்கள் தாராளமாக ஒரு 5 பீஸ் 10 பீஸ்னு பர்ச்சேஸ் பண்ணலாம். சேல்ஸ் பேருக்கு பர்ச்சேஸ் பண்ணுறவங்க தாராளமாக 30-40 பீஸ்னு பர்ச்சேஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு ஆன்லைன்லேயே நம்ம நல்ல ஒரு பெட்டரான கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம். பேஸ் கலருக்கும் ஃப்ளாரல் பேட்டர்னுக்கும் ரொம்ப அருமையாக இருக்குது. இது எல்லாமே நல்ல ஒரு குவாலிட்டியான ஜார்ஜெட் மெட்டீரியல். ஸோ மெட்டீரியல் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த டெக்ஸ்சர்ஸ்லாம் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்கும். டார்க் கலர் ஷேட்ஸ், அதாவது விஷால் போனதில் அந்த அளவுக்கு டார்க் கலர் ஷேட்ஸ் வராது. நீங்கள் டார்க் கலர் ஷேட்ஸ் ப்ரிஃபர் பண்ணுறீங்க அப்படின்றதுக்காகவே இந்த வீடியோவில் நம்ம நிறையா டார்க் கலர் ஷேட்ஸ் கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு பெஸ்ட்டான வியூ கொடுத்துருக்கோம். ஸோ ரீசெலர்ஸ்க்கு ஃபோட்டோஸ் வேணும் அப்படின்னாலும் ஃபோட்டோஸும் வரும். பட் ஜாயிண்ட் சாரீஸை ரீசேல் பண்ணுறதுல நான் அந்தளவுக்கு என்கரேஜ் பண்ணலை. ஃபுல் சாரீஸை நீங்கள் ரீசேல் பண்ணலாம். ஜாயிண்ட் சாரீஸ் பர்ச்சேஸ் பண்ணி வச்சு அதை டேரெக்டாக உங்கள் கஸ்டமருக்கு காமிச்சு நீங்கள் சேல் பண்ணலாம். எங்கேயோ இருக்க ஒரு கஸ்டமருக்கு அது ஜாயிண்ட் சாரீனா என்னென்னே தெரியாதவங்களுக்கு நீங்கள் join saree கொடுத்துட்டீங்க அப்படின்னா அது சங்கடமாகும். ஸோ
அப்படி தள்ளி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் ரீசேல் பண்ணுறதை தவிர்த்துட்டு இப்போ நீங்கள் ஆல்ரெடி joint saree business பண்ணுறீங்க அப்படின்னா அதோட சேர்த்து நீங்கள் எதையும் பண்ணலாம். இப்போ நீங்கள் ஒரு 10 பீஸ் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க, மேற்கொண்டு 100 பீஸும் நீங்கள் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸாக வச்சு ஆர்டர் எடுத்துக்கலாம், அதில் பிரச்சனை கிடையாது. ஸோ இதெல்லாம் பாருங்கள், நல்ல ஒரு மல்டி கலர் டெக்ஸ்டில் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த பேஸ் கலருக்கும் ஃப்ளாரல் பேட்டர்னுக்கும் ரொம்ப நல்லா இருக்குங்க. கலர் ஷேட்ஸ் எல்லாமே நல்ல ஒரு அருமையான கலர் ஷேட்ஸ். ஸோ இப்போவே ஒரு 124 பீசஸ் பார்த்துட்டோம், 125 பீஸ் பார்த்துட்டோம். இன்னும் ஒரு 100 பீசஸ் கிட்ட பார்க்க போகிறோம். எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. அன்னன்னைக்கு புக் பண்ணுற ஆர்டர்ஸ் உங்களுக்கு அன்னன்னைக்கே டிஸ்பேச் ஆகிடும். அன்னன்னைக்கே உங்களுக்கு ட்ராக்கிங் டீட்டெயில்ஸும் கொடுத்துருவோம். இப்போ நீங்கள் ஒர்க்கிங் டேயில் புக் பண்ணுறப்போ அந்த ஒர்க்கிங் டேலேயே நம்ம டிஸ்பேச் பண்ணி உங்களுக்கு ட்ராக்கிங் டீட்டெயில்ஸும் கொடுத்துருவோம். ஸோ மறுநாள் நீங்கள் தமிழ்நாட்டில் ஒரு மெயின் ஏரியாவில் தான் இருக்கீங்க அப்படின்னா அந்த பார்சல் உங்களுக்கு மறுநாளே ரீச் ஆகிடும். இப்போ ரீசெண்டாக நமக்கு வந்த என்கொயரிஸ் எல்லாமே ஜாயின் சாரீஸில் குவாலிட்டியான பூனம் சாரீஸ் போடுங்க, சாஃப்ட் பூனம் போடுங்க, பூனம் போடுங்க, பூனம் போடுங்க அப்படிங்கிறது தான் கமெண்ட்ஸாக இருக்கட்டும், நமக்கு வாட்ஸ்அப்பில் கேட்டதாக இருக்கட்டும், எல்லோரும் இந்த மாதிரி சாஃப்ட் பூனம் சாரீஸ், ஷார்ட் பூனம் சாரீஸ் தான் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. ஸோ போட்டாச்சு. இன்னுமே லட்சுமிபதி சாரீஸ் நிறையா பேர் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஸோ கூடிய சீக்கிரத்தில் லட்சுமிபதி சாரீஸுமே போட்டுடுவாங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நம்ம அதாவது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மெட்டீரியல் தான் கொடுக்கறதுனால நம்ம ஒரு தடவை ஒரு மெட்டீரியல் கொடுத்துட்டோம் அப்படின்னா திரும்ப அந்த மெட்டீரியல் கொடுக்கறதுக்கு ஒரு 15 நாள் வரைக்கும் கேப் ஆகிடுது. ஏன்னா நமக்கு நம்ம ஜாயின் சாரிலே ஒரு 30 வெரைட்டிஸ் டீல் பண்ணுறோம், 1 இல்லை 2 இல்லை, ஜாயின் சாரீஸ்லேயே நம்ம ஒரு 30 வெரைட்டிஸ் டீல் பண்ணுறோம். அப்போ இன்றைக்கி நான் அந்த விஷால் பூனம் போட்டேன் அப்படின்னா அதுக்கு என்ன தான் டிமாண்ட் இருந்தாலும் மற்ற கலெக்ஷன்ஸும் போட வேண்டியதாக இருக்குது. திரும்ப நான் விஷால் பூனம் போடுறதுக்கு உங்களுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 15-20 நாளாவது ஆகிடுது. ஸோ டேரெக்டாக வந்து பார்த்து பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்றவங்க எப்போவுமே நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்கும். எப்போ வேணாலும் எது வேணாலும் நீங்கள் டேரெக்டாக வந்து பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த பர்டிகுலர் பீஸ் தான் வேணுன்றதுக்காக செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் டேரெக்டாக வந்தீங்க அப்படின்னா இப்போ இந்த 135 தான் வேணும்னு வச்சுக்கோங்களேன். இந்த 135 நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணிட்டீங்கன்னா அந்த நிமிஷமே உங்களுக்கு பேக் பண்ணிட போகிறோம். நீங்கள் இந்த 135 தான் வேணுன்றதுக்காக இன்றைக்கி காலைல போட்ட வீடியோக்கு நீங்கள் சாயந்தரம் வந்தீங்கன்னா கூட அது இருந்துச்சுன்னா உண்டு, இல்லைன்னா நம்ம எதுவும் பண்ண முடியாது. இப்போ இதெல்லாம் பாருங்கள், அந்த பேஸ் கலருக்கும் உள்ள உள்ள ஃப்ளாரல் பேட்டர்னுக்கும் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. ஸோ பார்த்ததும் உங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ணுறதுன்னு தோன்ற மாதிரி மற்றவங்களுக்கும் பர்ச்சேஸ் பண்ணணும்னு தோணும். மற்றவங்க ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா பர்ச்சேஸ் பண்ணதுக்கப்புறம் காலைல தானே போட்டீங்க, அதுக்குள்ளே எப்படி சேல் ஆச்சுன்னு நீங்கள் டேரெக்டாக வந்து கேட்க முடியாது. நான் 10 மணிக்கு ஒரு வீடியோ போடுறேன் அப்படின்னா அது 10:05க்கே சேல் ஆச்சுன்னா ஆனது தான். அது ஒரு வருஷம் ஆகியுமே சேல் ஆகாத சாரியும் நம்மக்கிட்ட இருக்க தான் செய்யும். சேல் ஆகலைன்னா ஆகலை தான். அது நம்ம யாருமே எதையுமே பண்ண முடியாது, எந்த ஒரு கொஸ்டினும் பண்ண முடியாது. நாங்கள் சேல்ஸ் ஆகணும் அப்படின்றதுக்காக தான் வீடியோ போடுறோம். ஸோ ஆன்லைனில் பர்டிகுலர் பீஸ் தான் பிடிச்சிருக்கு அப்படின்னா பர்டிகுலர் பீஸை நீங்கள் ஆன்லைன்லேயே புக் பண்ணிவிடுங்க. நீங்கள் இப்போ அதாவது மதுரை லோக்கலாகவே இருந்தாலும் நாங்கள் கொரியர் அனுப்பிச்சிட போகிறோம். இல்லை எனக்கு இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் நேரடியாக வாங்க, கலெக்ஷன்ஸ் இந்த மாதிரி நிறையாவே இருக்கும். ஸோ அந்த மாதிரி அந்த மெட்டீரியலை எனக்கு எதுனாலும் பரவாயில்ல, நான் இருக்கிறதுல தொட்டு பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டோட வர்றவங்க நீங்கள் டேரெக்டாக வரலாம். எனக்கு இந்த பர்டிகுலர் சாரி தான் வேணும் அப்படின்னா அந்த பர்டிகுலர் சாரி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிக்கணும். அது நீ இல்லைன்னா நீங்கள் அதாவது நேரில் வர்றதுனாலுமே கேட்டுட்டு இருக்கா இல்லையாங்கிறத பார்த்துட்டு நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி வர்றது வேறு. நேரில் நம்ம காலைல போட்டாங்கல்ல அப்போ சாயந்தரம் போனால் இருக்கும், நேற்று போட்டாங்கல்ல இன்றைக்கி போனால் இருக்கும், 2 நாளைக்கு முன்னாடி போட்டாங்களா அப்போ இன்றைக்கி போனால் இருக்கும்னு அந்த பர்டிகுலர் சாரியை மட்டும் ஏன் பண்ணி வராதிங்க. இப்போ இன்றைக்கி இந்த கலெக்ஷன்ஸ் போட்டிருக்காங்கல்ல போனால் இருக்கும், நீங்கள் ஒரு வாரம் கழிச்சு வந்தாலும் அந்த மெட்டீரியல் நம்மக்கிட்ட இருக்க தான் செய்யும். ஸோ அப்படி அந்த மெட்டீரியல் இருக்காது, அந்த கலெக்ஷன்ஸ் இருக்காது, இல்லை அந்த ரேட்டில் இருக்காது நம்ம சொல்ல வரல. அந்த பர்டிகுலர் சாரீஸ் தான் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா அது ஆன்லைனில் சேல் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கும். உங்களுக்கு அந்த அளவுக்கு அந்த ஒரு சாரிக்காக நீங்கள் எடுத்தேறி வர்ற அளவுக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறப்போ எங்கேயோ இருக்கிற யாருக்கோ ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுற அளவுக்கு அந்த சாரீ பிடிச்சிருக்கும். ஸோ அதை கொஞ்சம் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்கள்.
பார்கெயின் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் நீங்கள் டேரெக்டாக வர வேண்டாம். நம்ம வீடியோவில் என்ன ப்ரைஸ் சொல்லியிருக்கோமோ அதுதான் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரடியாக வர்றப்ப இந்த 10 சாரீஸ்க்கு என்ன ஹோல்சேல் ப்ரைஸ் சொல்லியிருக்கோமோ அந்த ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு நீங்கள் கேட்காமலே நாங்கள் கொடுத்துட்றோம். நீங்கள் ஒரு சாரி எடுத்தாலும் சரி, 4 சாரி எடுத்தாலும் சரி, 10 சாரி எடுத்தாலும் சரி, 100 சாரி எடுத்தாலும் சரி, நீங்கள் கேட்காமலே அந்த இப்போ 10 சாரீஸ்க்கு எடுத்த ஹோல்சேல் ப்ரைஸ் நம்ம கொடுத்துட்றோம். அதுக்கு மீறி நான் நேராக வந்திருக்கேன், இல்லை இவ்வளோ செலவு பண்ணி வந்திருக்கேன், இவ்வளோ தூரத்துலேருந்து வந்திருக்கேன், அதுக்காக எனக்கு இதை குறைங்க அதை குறைங்க அப்படின்னா அப்படி குறைக்க முடியாது. நம்மளால் எந்த அளவுக்கு பெட்டரான ப்ரைஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பெட்டரான ப்ரைஸ் பண்ணிடுறோம். இப்போ வீடியோவில், அதாவது மற்ற இடங்களில் வீடியோவில் 300 ரூபான்னு சொல்லுவாங்க, நீங்கள் நேரடியாக போனீங்கன்னா 350 ரூபான்னு சொல்லுவாங்க. நம்மக்கிட்ட அந்த வேலை இருக்காது. இப்போ வீடியோவில் நீங்கள் சிங்கிள் சாரி பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா 275. இதுவே நேரடியாக வந்தீங்க அப்படின்னா எங்களை மதித்து நீங்கள் வந்ததுக்காக, எங்கள் கடைக்கு நீங்கள் நம்பி வந்ததுக்காக நீங்கள் சிங்கிள் சாரி எடுத்தாங்களாமே நான் நீங்கள் கேட்காமலே 235 கொடுத்துறேன். இதுதான் என்னால் முடிஞ்சது. அந்த 235க்கு கீழே ஒரு ரூபா கூட குறைய போகிறது கிடையாது. ஸோ பார்கெயின் பண்ணலாம், நேரடியாக போனால் அடித்து பேசலாம், இது பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் அப்படி ஒரு இன்டென்ஷனாக நேரடியாக வர வேணாம். மற்ற கடைகளில் பாருங்கள், என்ன குவாலிட்டி என்ன ப்ரைஸ்க்கு கொடுக்குறாங்கன்னு பாருங்கள். நம்ம கடைக்கும் வாங்க, என்ன குவாலிட்டி என்ன ப்ரைஸ்க்கு இருக்குன்னு பாருங்கள். நம்ம ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாத 6+ மீட்டர் சாரீஸை இந்த அளவுக்கு பெட்டரான ப்ரைஸ் கொடுக்குறோம் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. மற்ற இடங்களில் கட் பீஸே ஹோல்சேல் ப்ரைஸ் என்ன ப்ரைஸ் அப்படின்னு பாருங்கள். எல்லாத்தையும் கம்பேர் பண்ணி பார்த்து உங்களுக்கு எந்த குவாலிட்டி பெஸ்ட்டாக இருக்கோ, உங்களுக்கு எங்கே ப்ரைஸ் பெஸ்ட்டாக இருக்கோ நீங்கள் எங்கே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எங்கிட்ட தான் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு கூட நான் சொல்லலை. எங்கே பெஸ்ட்டாக இருக்கோ அங்கே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பட் எங்கே பெஸ்ட்டாக இருக்கோ அங்கே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னாலே நீங்கள் எங்ககிட்ட தான் பர்ச்சேஸ் பண்ணி ஆகணும். ஏன்னா நம்மளோட குவாலிட்டி அளவுக்கு நம்ம கொடுக்குற ப்ரைஸ் அளவுக்கு யாராலையுமே கொடுக்க முடியாது. ஸோ அப்படி ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸ் நம்ம உங்களுக்காக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த ஒரு கான்ஃபிடென்ட்டில் தான் சொல்கிறோம். நீங்கள் எங்கே வேணாலும் சுற்றி பாருங்கள், எங்கே வேணாலும் குவாலிட்டி பாருங்கள், எங்கே வேணாலும் ப்ரைஸ் செக் பண்ணி பாருங்கள். நம்மளோட குவாலிட்டியும் நம்மளோட ப்ரைஸும் தான் பெட்டராக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறது அந்த ஒரு கான்ஃபிடென்ட்டில் தான். ஸோ கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. நல்ல ஒரு 167 இது கோட் நம்பர். ஸோ இது பாருங்கள் 168 சின்னதாக ஒரு பார்டர் கொடுத்து பாடிக்குள்ளே ஃபுல்லாகவே அந்த அதாவது சாரீ கலர்லேயே ஒரு லைட் கலரில் நல்ல ஒரு டெக்ஸ்சர் கொடுத்துருக்காங்க. வியர் பண்ணிங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். இது 169 நல்ல ஒரு ஃபேடிங் பேட்டர்ன். அதாவது சாரீ கலரே ஒரு லைட் கலர் டார்க் கலர் ஷேட்ஸில் உள்ள வருது, உள்ள மல்டி கலர் ஷேட்ஸும் இருந்தது. இது பாருங்கள், இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு ட்ரெஸ் மெட்டீரியலுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சாரீக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கு ட்ரெஸ் மெட்டீரியலுக்கு வேணுனாலும் நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது பாருங்கள், சின்னதாக ஒரு பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு மல்டி கலர் டெக்ஸ் இருக்குது. ஸோ எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. அன்னைக்கு புக் பண்ணுற ஆர்டர்ஸ் நம்ம அன்னைக்கு டிஸ்பேச் பண்ணி ட்ராக்கிங் டீட்டெயில்ஸ் கொடுத்துருவோம். இது பாருங்கள் ப்ளவுஸ் உங்களுக்கு சாரீ கலர்லேயே பிளெயின் கலரில் உங்களுக்கு எம்போஸ் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி மல்டி கலர் பேட்டர்ன் வந்துருக்கு. ஸோ இதுவும் நல்ல ஒரு மல்டி கலர் பேட்டர்ன் தான். ஸோ ப்ளவுஸ் இருக்கா அப்படிங்கிறது உங்களுக்கு வீடியோவில் பார்க்குறப்பவே தெரியும். லெஃப்ட்லையோ ரைட்லையோ உங்களுக்கு ப்ளவுஸ் தெரிகிற மாதிரி தான் வச்சு டிஸ்பிளே பண்ணியிருப்போம். இதெல்லாம் பாருங்கள், அந்த பேஸ் கலருக்கும் உள்ளே வந்துருக்க மல்டி கலர் ஷேடுக்கும் ரொம்ப அருமையாக இருக்குங்க. ஸோ எடுத்து சேல் பண்ணணும் அப்படின்றவங்க நல்ல ஒரு மார்ஜின் வச்சு சேல் பண்ண முடியும். இப்போ நம்மளே இதோட சிங்கிள் சாரீ நம்ம 275க்கு கொடுக்குறோம். ஸோ அந்த 275க்கு நம்மக்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணுறாங்க, ப்ரைஸ் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் 235க்கு பர்ச்சேஸ் பண்ணி தாராளமாக 300லேருந்து 350 வரைக்கும் கூட சேல் பண்ண முடியும். 300 350க்கு ஃபுல் சாரியே இருக்கேப்பா, அப்புறம் எதுக்கு joint saree purchase பண்ணோம் அப்படின்னா ஃபுல் சாரியோட குவாலிட்டி வேறு, ஜாயின் சாரியோட குவாலிட்டி வேறு, அதையும் இதையும் நீங்கள் கம்பேர் பண்ண முடியாது. ஃபுல் சாரிக்கு 300 350க்கு நீங்கள் ஒரு நார்மல் பூனம் சாரி தான் பர்ச்சேஸ் பண்ண முடியும். இந்த மாதிரி ஒரு ஜார்ஜெட் பேஸ்டு பூனமோ விஷால் பூனமோ சந்தீப் பிராண்ட்லேயோ அமர்தீப் பிராண்ட்லேயோ நீங்கள் 300க்கு 350க்கு ஃபுல் சாரி பர்ச்சேஸ் பண்ண முடியாது. அதுவும் நம்ம இது உங்களுக்கு கொடுத்துருக்கிறது ஜஸ்ட் 235க்கு தான். நீங்கள் 10 பீஸாக எடுத்தால், 5 பீஸாக எடுத்தால் 250க்கு தான். சிங்கிள் சாரி எடுத்திங்கன்னா தான் 275. ஸோ எந்த அளவுக்கு ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸ்னு பாருங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்கும். ஸோ வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குங்க. அந்த பேஸ் கலருக்கும் ஃப்ளாரல் பேட்டர்னுக்கும் அதில் கொடுத்துருக்க அதாவது சின்ன ஒரு பார்டருக்கும் ரொம்ப அருமையாக இருக்குது. எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. கலர் ஷேட்ஸ் எல்லாமே நல்ல ஒரு அட்டகாசமான கலர் ஷேட்ஸ். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாமே சாரீஸ்க்கு மட்டும் இல்லை, உங்களுக்கு ட்ரெஸ் மெட்டீரியலுக்கு வேணாலும் நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒரு 6+ மீட்டர் உள்ள சாரியே உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் கிடச்சிருக்கு அப்படின்னு பாருங்கள். இப்போ ட்ரெஸ் மெட்டீரியலுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் 1 மீட்டர் பர்ச்சேஸ் பண்ணணும்னாலே என்ன ப்ரைஸ் ஆகும் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். நம்ம ஒரு 6+ மீட்டர்ஸ் உள்ள சாரியை நல்ல ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுத்துருக்கோம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. அன்னன்னைக்கு போடுற கலெக்ஷன்ஸ் அன்னன்னைக்கு பார்த்து புக் பண்ணிக்கோங்க. சிலர் நம்ம இன்றைக்கி போடுறோம் அப்படின்னா அதை இன்றைக்கி மிஸ் பண்ணிடுறீங்க, அடுத்து ஒரு 4 நாள் கழிச்சு கேட்குறீங்க. நீங்கள் கேட்குறப்ப அந்த கலெக்ஷன்ஸ் இருக்க மாட்டேங்குது. ஸோ அன்னன்னைக்கு வீடியோவை இமீடியட்டாக, அதாவது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க, கலெக்ஷன்ஸ் இமீடியட்டாக பாருங்கள். பிடிச்சது அப்படின்னா இமீடியட்டாகவே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிடுங்க. அடுத்து நீங்கள் 2 டேஸ்க்காக 4 டேஸ்க்காகன்னு வெயிட் பண்ணுறப்போ அந்த கலெக்ஷன்ஸ் இல்லாமல் போயிடுது. இதெல்லாம் பாருங்கள், அந்த பேஸ் கலருக்கும் உள்ளே வந்துருக்க கான்ட்ராஸ்ட் ஃப்ளாரல் பேட்டர்னுக்கும் நல்ல ரியல் ஃப்ளவர்ஸே மேலே வச்ச மாதிரி ரொம்ப அழகாக இருக்குங்க. எல்லாமே நல்ல ஒரு அட்டகாசமான கலெக்ஷன்ஸ். ஒரு 190 சாரீஸ் கிட்ட பார்த்துட்டு வந்த வீடியோவில் இது வரைக்குமே. ஸோ ஒரு 200 சாரீஸ் இந்த ஒரே வீடியோவில் பார்த்துடுறோம். அந்த 200 சாரீஸ் வந்து உங்களுக்கு தேவைப்படக்கூடிய 1 சாரியோ 4 சாரியோ 5 சாரியோ 10 சாரியோ பர்ச்சேஸ் பண்ணுறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஸோ எல்லாமே நல்லா நீட்டாக டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இதில் பாருங்கள், இந்த மாதிரி பிளெயின் ப்ளவுஸ் வந்துடுது. பாடிக்குள்ளே உங்களுக்கு நல்ல ஒரு டூயல் டோனில் நல்ல ஒரு ஃபேடிங் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரியான சாரீஸ்லாம் வியர் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது பிளெயின் கலரில் வர்றதை விடையுமே இந்த மாதிரி ஃபேடிங் பேட்டர்னுக்குனே ஒரு தனி அழகு இருக்கும். ஸோ இதை வியர் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இதெல்லாம் பாருங்கள், பார்டர் நல்ல ஒரு பேட்டர்ன் கொடுத்து பாடிக்குள்ளேயும் உங்களுக்கு மயில் மாதிரியான உருவம் கொடுத்துருக்காங்க. ஸோ கலர் ஷேட்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கு. நல்ல ஒரு மல்டி கலர் டெக்ஸ்ட்டில் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். எது வேணுமோ செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் நீங்கள் கேட்குற சாரி அவைலபிள் இல்லை அப்படின்னா கூட அவைலபிள் லிஸ்ட்டு கொடுப்போம். இருக்கிறதுல எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். அன்னன்னைக்கு புக் பண்ணுற ஆர்டர்ஸ் உங்களுக்கு அன்னன்னைக்கே டிஸ்பேச் ஆகிடும். ஸோ அதை பற்றி நீங்கள் வரி பண்ணிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நம்மக்கிட்ட ஜாயிண்ட் சாரீஸ்னு மட்டும் இல்லை, நம்மக்கிட்ட ஃபுல் சாரீஸும் அவைலபிளாக இருக்குது. 2 பீஸ் செட் அவைலபிளாக இருக்குது, 3 பீஸ் செட் அவைலபிளாக இருக்குது, சைடு ஓப்பன் டாப்ஸ் அவைலபிளாக இருக்குது, அம்பர்லா டாப்ஸ் அவைலபிளாக இருக்குது, ஃப்ளோர் லென்த் டாப்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. 100 ருபீஸ்க்கு முதற்கொண்டு கேர்ள்ஸுக்கு டிஷர்ட்ஸ் கொடுக்குறோம். ஸோ இந்த மாதிரி நம்மக்கிட்ட எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. அந்தந்த கலெக்ஷன்ஸ்க்கு தனித்தனியாக குரூப்ஸ் இருக்குது. ஸோ வாட்ஸ்அப்பில் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம், குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் சாரீஸ் மட்டும் தான் வேணும் அப்படின்னா நீங்கள் ஜாயின் சாரிக்கான குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அன்னன்னைக்கு உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் கொடுப்போம், ஃபோட்டோஸாகவும் கொடுப்போம், வீடியோஸாகவும் கொடுப்போம். நேரடியாக வந்து பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ கஸ்டமர்ஸ்க்கு இந்த அளவுக்கான ஏற்பாடு நம்ம சைட்லேருந்து கொடுத்துருக்கோம். உங்கள் சைட்லேருந்து நாங்கள் எதிர்பார்க்கிறது உங்களோட ஆதரவு மட்டும்தான். ஸோ தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. அப்போ அதாவது நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க பண்ணல, வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவில் உள்ள கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக்காவது பண்ணுங்கள். ஷேர் பண்ண முடியும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரியான சப்போர்ட்ஸ் உங்கள்கிட்ட இருந்து நாங்கள் எதிர்பார்க்குறோம். Thank you.